குழந்தைகளை எவ்வாறு கையாளணும்ன்றதை REECHA நிர்வாகமும் பின்பற்றல. அதே சமயத்துல வந்து அந்த குடும்பஸ்தர், அதாவது அந்த குழந்தையின் தகப்பனாரும் பின்பற்றல. ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் அந்த ரீச்சாவுடைய சம்பளத்தை வச்சுக்கொண்டு வாழ்வாதாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளணும். அதையும் நாம இதுல மென்ஷன் பண்ணணும். எத்தனையோ பேருடைய வாழ்வாதாரம் ரீச்சாவால ஓடிக்கொண்டிருக்கு. குழந்தைகளுக்கான மனநல பிரச்சனை ஏற்படும் பட்சத்துல வந்து இதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அந்த குழந்தைகள் பாதிக்கிற மாதிரி ரெண்டு தரப்பு நடந்து கொண்டது மிக மிக கண்டிக்கத்தக்கது. ஆனா பாஸ்கரன் அண்ணா அன்றைக்கு வீடியோல பேசினது உண்மையாவே தவறான விடயம். வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இந்த என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும். இப்ப வடக்கு மாகாணத்துல மிக பேசும் பொருளா இருக்க ஒரு விடயம் REECHA. ரீச்சால ஒரு குடும்பஸ்தர் வந்து தன்னுடைய பிள்ளைகளோட சுற்றுப்பயணம் ஒன்று மேற்கொண்டிருக்காங்க ரீச்சாவை சுத்தி பார்க்கறதுக்காக. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அங்க வந்து ரீச்சால இருக்கிற ஒரு விதிமுறை வந்து அவர்களை தடுத்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொன்னா வெளியிலேருந்து உணவுகள் கொண்டு போய் அங்கே சாப்பிட முடியாது. அது அவங்களுடைய ஒரு ரூல்ஸ்ல இருக்கிற ஒரு விடயம். அதை அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க வீடியோ ஊடாக. இந்த குடும்பஸ்தர் வந்து தன்னுடைய குழந்தையோட REECHA சுத்தி பார்க்க போயிருக்காங்க. அவங்க தேவையான உணவுகளை வேண்டி கொண்டு போயிருக்காங்க. குழந்தைகளுக்குரிய உணவுகளை வந்து வேண்டி கொண்டு ரீச்சாக்குள்ள போயிருக்காங்க. அங்க வந்து என்ன சொல்றது, அங்க இருக்கிற நடைமுறை விதிகளை வந்து அங்க இருக்க பணியாளர்கள் வந்து இவர்களுக்கு தெளிவுபடுத்த முற்பட்டிருக்காங்க. அந்த நேரத்துல வந்து தகப்பன், அதாவது அந்த குடும்பஸ்தன், அந்த பிள்ளைகளுடைய குடும்பஸ்தன் வந்து உடனடியாகவே ஒரு வீடியோ பதிவு செய்யறாங்க. அங்க ரீச்சால இவ்வாறு இவ்வாறு விடயங்கள் நடைபெறுது, எங்களுக்கு கொண்டு வந்த உணவை சாப்பிட விடையில அதுக்கான பே பண்றேன்னா சொல்லி இந்த வீடியோ பதிவெல்லாம் பார்த்துருப்பீங்க ஊடகங்கள்ல. நிச்சயமாக ஏகப்பட்ட பேர் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி இது சம்மந்தமா பேசுங்கண்ணா, இது சம்மந்தமா பேசுங்கன்னு சொன்னா நிச்சயமாக இதை பேசி ஊதி பெருசாக்க கூடாதுன்னு தான் நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு முதலே பார்த்துட்டோம். ஆனால் என்ன சொல்றது, ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணா வந்து சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க டிக்டாக் தளத்துல. அந்த டிக்டாக் தளத்துல வீடியோ பதிவு பார்த்தேன். நிச்சயமாக ரெண்டு வீடியோ பதிவுகளும் நான் பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நம்ம வந்து யாருக்கும் சார்பாக பேசல, நடுநிலைமையாக அங்கே என்ன நடந்தது, இதன் விளைவு என்னன்னு சொல்லி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இதுல நன்மை தீமை பேசுறதுக்கு முதல் முதலாவது நாங்கள் பேச போற விடயம் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. குடும்பஸ்தருக்கும் அதாவது REECHA நிர்வாகத்துக்கும் இடையில இருக்கிற மோதல் மிகப்பெரிய அளவுல வந்து இப்ப ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. முதல் ஊடகங்களும் பொதுமக்களும் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். இந்த குடும்பஸ்தரும் அது மட்டும் இல்லாம REECHA நிர்வாகமும் இது தொடர்பான பிரச்சனையை வந்து கடந்து போகக்கூடிய ஒரு விடயம்தான். இதை வந்து ஊடகங்கள் ஊதி ஊதி பெருசாக்குறீங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். இதுல வந்து நன்மை தீமை பார்க்கறதுக்கு முதல் இதுல பாதிக்கப்பட்ட யாருன்னு சொல்லி நாங்க முதல் பார்த்துருவோம். தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த குழந்தை புரியுதா? அந்த குடும்பஸ்தருடைய குழந்தை. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. குழந்தைகளை எவ்வாறு கையாளணும்ன்றதை REECHA நிர்வாகமும் பின்பற்றல. அதே சமயத்துல வந்து அந்த குடும்பஸ்தர், அதாவது அந்த குழந்தையின் தகப்பனாரும் பின்பற்றல. மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய விடயம். ரெண்டு பேரும் வந்து அந்த குழந்தைகளுக்குரிய கண்ணியத்தையும் மரியாதையும் அவங்களுடைய மனநிலையை அறியாம செயற்பட்டது வன்மையா கண்டிக்கத்தக்கது. இதை முதலே சொல்லிடுறோம். குழந்தைகள்னு சொன்னா அது பேசிக்கா புரிஞ்சு கொள்ளுங்க. யார் இனிப்பு கொடுத்தாலும் வேண்டி சாப்பிடக்கூடிய எல்லா குழந்தைகளும் அப்படித்தான். நம்ம வந்து குழந்தைகளுடைய மனநிலையிலிருந்து பார்க்கணும். புரியுதா? நாம வந்து அந்த அந்த குடும்பஸ்தர் வந்து தன்னுடைய பிள்ளைய கூட்டின்னு போய் உணவை வந்து குப்பையில போட சொல்றாரு. ஓகே, அது பிரச்சனை இல்லை. அவருக்கு இருக்க கோபத்தை வந்து அவர் வெளிப்படுத்துறதுக்காக அப்படி செய்கிறாரு. ஆனா அந்த புள்ள என்ன சொல்லுது, நான் போட மாட்டேன்னு சொல்லுது. அதான் அந்த குழந்தையோட மனநிலை. குழந்தையோட மனநிலை என்ன சொன்னா தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்ம யார் என்ன இனிப்பு கொடுத்தாலும் வேண்டி சாப்பிடும். அது குழந்தைகள், அது குழந்தைகளுக்கு நன்மை தீமை தெரியாது. குழந்தைகள் இறைவனுக்கு சமன். தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. முந்தைய ஒரு காலத்துல வந்து ஒரு சோடா போத்தல் வேண்டணும்ன்றா ஒரு கிழமை கிடந்து கத்தணும், அம்மா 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 சோடா போத்தல் வேண்டித்தாங்கன்னு சொல்லி. அப்ப அந்த உணவுற அருமை வந்து என்ன சொல்றது, பாதிக்கப்பட்டவனுக்கும் அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு தான் தெரியும். நம்ம வந்து அன்பா தான் தகப்பனும் யாரோ வேண்டி கொடுப்பாங்க. வேண்டி கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் தங்களுடைய உணவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பிரச்சனையிலும் அந்த குழந்தை தான் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும். இது மிகப்பெரிய ஒரு குற்றம். ரெண்டு தரப்பும் வந்து இதை கையாண்ட விதம் மிக மிக தவறான ஒரு விடயம். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. குழந்தைகளுக்கான மனநிலை பிரச்சனை ஏற்படும் பட்சத்துல வந்து இதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அந்த குழந்தைகள் பாதிக்கிற மாதிரி ரெண்டு தரப்பும் நடந்து கொண்டது மிக மிக கண்டிக்கத்தக்கது. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அங்க பாதிக்கப்பட்டது ரெண்டு பேரும் கிடையாது, அந்த குழந்தைகள். குழந்தைகள் தொடர்பாக வந்து மிக மிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இது வந்து மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறும் பொழுது வந்து இது சட்ட ரீதியாக ஒரு அணுக வேண்டிய ஒரு விடயமா மாறும். அது வந்து ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவுல தகப்பனுக்கும் அது மட்டும் இல்லாம REECHA நிர்வாகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்வினையா வந்து முடியும். குழந்தைகள் விடயத்துல வந்து REECHA நிர்வாகம் மெதுமையாக கையாண்டிருக்கலாம்ன்றது என்னுடைய கருத்து. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நான் வந்து ரெண்டு தரப்பு பக்கம் சார்பா கதைக்க வரையில்லை. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ரெண்டு தரப்பும் செய்த புள்ளையை தான் நான் சொல்றேன். அங்க பாதிக்கப்பட்டது அந்த குழந்தை. REECHA நிர்வாகத்துக்கும் அந்த குழந்தைகளின் தகப்பனுக்கும் இடையில ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக பாதிக்கப்பட்டது அந்த குழந்தைகளுடைய மனநிலை. தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த குழந்தைகளுடைய மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும்ன்றதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாத சூழ்நிலை. குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்கு. இது வந்து அந்த ரீதியில பதிவு செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்படுமா இருந்தா மிகப்பெரிய ஒரு விளைவை சந்திக்க வேண்டி நேரிடும். குழந்தைகளை வந்து கையாளும் பொழுது வந்து மிக மிக அவதானமாக எல்லாருமே கையாளணும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணா டிக்டாக் தளத்துல ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில பாஸ்கரன் அண்ணா ரொம்ப பிடிக்கும். தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அவருடைய வீடியோ பதிவுகள்லாம் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் நான் ரீச்சாக்கு போனதில்லை.
ஆனா பாஸ்கரன் அண்ணா அன்றைக்கு வீடியோல பேசினது உண்மையாவே தவறான விடயம். அவர் பேசின கருத்துக்கள் எல்லாம் ஓகே, அவர் பேசின REECHA தொடர்பாக அவர் நியாயப்படுத்த முற்பட்டது அனைத்துமே உண்மை. அதை நாங்கள் என்றைக்குமே மாற்றுக்கருத்து வச்சு இழிவுபடுத்த விரும்பல. ஆனா அதுல அவர் பேசின வார்த்தை பிரயோகங்கள் மிக மிக ஒரு வருத்தம் அளித்தது. என்ன சொன்னா அவர் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கிறவர். உண்மையாவே நான் அவரை வந்து மரியாதையா தான் இதுவரைக்கும் பார்த்திருக்கேன். அவருடைய வீடியோ பதிவுகள்லாம் பார்ப்பேன். அவர் மிகப்பெரிய ஒரு மனிதர். ஏன் அந்த வீடியோ பதிவுல வந்து இவ்வாறான ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் விட்டிருந்தார் அந்த குழந்தைகளுடைய தகப்பனை நோக்கி, அது மிக மிக ஒரு வருத்தம் அளிச்சது. தெளிவான புரிஞ்சு கொள்ளணும். நம்ம வந்து ஒரு அந்தஸ்துல இருக்கிறோம்னு சொன்னா சரி, அதுக்கு பதிலளிக்காமே கடந்து போயிருக்கலாம். அவர் வந்து ஓகே, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்றதுக்கெல்லாம் நீங்க பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குன்ற ஒரு தகுதி இருக்குல்ல, நீங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொண்டிருக்கணும். அதை நீங்கள் தவறிட்டீங்க. ஓகே, நீங்க வந்து REECHA பற்றி சொன்னதை விடயம் தொடர்பாக நாங்க பார்ப்போம். உண்மையாவே அவர் சொன்னாரு அஞ்சூறு தொழிலாளர்களுக்கு மேல ரீச்சால வேலை செய்யறாங்க, அது உண்மை. ஏன்னு சொன்னா அதுல தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க, அஞ்சூறு பேருக்குரிய வாழ்வாதாரம் கிடையாது. அஞ்சூறு பேருண்டா தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க, அஞ்சூறு பேர் கல்யாணம் செய்திருப்பாங்க, அவங்களுக்கு அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு பிள்ளை இருப்பாங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் அந்த ரீச்சாவுடைய சம்பளத்தை வச்சுக்கொண்டு வாழ்வாதாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளணும். அதையும் நாம இதுல மென்ஷன் பண்ணணும். எத்தனையோ பேருடைய வாழ்வாதாரம் ரீச்சாவால ஓடிக்கொண்டிருக்கு, வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நம்ம வந்து வீடியோன்ற பேர்ல வந்து ரீச்சாவை கேவலப்படுத்துறதுக்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. புரியுதா? ஏகப்பட்ட எங்களுடைய உறவுகள்லாம் REECHA மூலம் பயன்பெற்று அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போய் கொண்டிருக்காங்க. அது பாராட்டக்கூடிய விடயம். இது இந்த வீடியோ ஊடாக பாஸ்கரன் அண்ணாக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதுவரைக்கும் REECHA சம்பந்தமா பேசினதில்லை. இந்த குழந்தைகள் சம்பந்தமா பேசணும்னாக்கா தான் இந்த வீடியோ பதிவு. எனக்கு உண்மையா மனவேதனை. நீங்க ரெண்டு தரப்பும் அதை ஓகேப்பா, ஒரு பொது வாழ்க்கையில இருக்கும் பொழுது பிரச்சனைகள் வரும், அதை கடந்து போக வேண்டிய அவசியம் இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா அந்த குழந்தைகள் பாதிச்சதை எனக்கு உண்மையா அந்த வீடியோ பார்த்ததுன்னு மனநிலை உண்மையா எனக்கே பர்சனலா வந்து மனம் பாதிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில அந்த வீடியோ பதிவு செய்யறேன். எனக்கு பாஸ்கரன் அண்ணா மீது மிகப்பெரிய ஒரு மரியாதையும் மதிப்பும் இருக்கு. ஏன் அவர் அந்த வீடியோ பதிவுல சில வார்த்தைகள் விட்டுட்டாரு. அந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பல. அவருடைய வீடியோ பதிவு என்னோட இருக்கு, அதை போட போட்டா அது கொப்பி அப்படி இப்படி பிரச்சனைகள் வந்தாலும் நான் போடல. நீங்க ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. அதன் அடிப்படையில வந்து அதை திருப்பி திருப்பி அதை போட வேண்டிய அவசியம் இல்லை. பாஸ்கரன் அண்ணா பக்கம் இருந்த தவறு இது ஒன்றுதான். அவர் வந்து பதில் வீடியோ போடும் பொழுது வந்து நாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் வச்சிருந்தா வேற லெவல். அவர் அதுக்கான என்ன சொல்றது, ஆஹ் அந்த அண்ணன் அதாவது பிள்ளைகளின் தகப்பனார் விட்ட குற்றச்சாட்டுக்கு இவர் வந்து கொடுத்த ரீசன் சூப்பர். ஆனா அதுல வந்து கொடுத்த ரீசன்ல வந்து சில வார்த்தை பிரயோகங்கள், தரங்கட்ட வார்த்தை பிரயோகங்கள் பிரயோகிச்சது அவருடைய என்ன சொல்றது மதிப்பை குறைச்ச மாதிரி போச்சு. அது மிக மிக ஒரு மனவேதனை. பாஸ்கரன் அண்ணா உண்மையாவே ஒரு ஈழத்தமிழன். உண்மையாவே எங்களுடைய ஈழத்தமிழர்ல இவ்வளவு பெரிய ஒரு இடத்துக்கு ஒருத்தர் வளர்ந்து வந்திருக்காருன்னு சொன்னா எங்களுடைய ஆதரவை அவருக்கு கொடுத்தே ஆகணும். அதன் அடிப்படையில வந்து இந்த விடயத்தை வந்து இதோட கடந்து போங்கன்னா என்னுடைய விருப்பம். என்னை பொறுத்த மட்டும் இந்த வீடியோ ஊடாக ஒரு தாழ்மையான கருத்து, ரீச்சால என்ன சட்ட விதி இருந்தா கூட அந்த சட்ட விதிகளை வந்து என்ன சொல்றது முன் அதாவது ரீச்சாவின் முன்பகுதியில வந்து ஒரு விளம்பர பலகையாக வைத்து விடுங்கள். இல்லைன்னு சொன்னால் அதுக்கான விளம்பரங்களை உங்கள் ஊடகங்கள் மூலம் வந்து பரப்பி விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. குழந்தைகளுக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யுங்க. என்னை பொறுத்த மட்டும் தெரியாம ஒரு உணவுகளை ஒரு குழந்தைகள் அங்க REECHA சுற்றி பார்க்க வராங்கன்னு சொன்னா கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா அதை அணுகிற விதிமுறைகளை வந்து கையாளுங்க. என்னை பொறுத்த மட்டும் தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, ரீச்சால விதிமுறை ஓகே. இப்போ நம்ம வந்து திரையரங்கு போறோம்னா திரையரங்குல வந்து உணவு பொதிகள் வந்து அங்கதான் வேண்டணும்ன்ற ரூல்ஸ் இருக்கு. ஆனாலும் எங்களுடைய என்ன சொல்றது, படம் பார்க்க போறவர்கள் வந்து நாங்கள் கொண்டு போய் தான் சாப்பிட்றோம். எல்லாம் கொண்டு போகக்கூடாது எந்த இந்த கட்டுப்பாடு கிடையாது. இப்போ நம்ம வந்து கொண்டு போய் உள்ள வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு திரையரங்கு. சில கமெண்ட்டுகள்லாம் அப்படி பார்த்தேன், அப்படி வீடியோ பதிவுலாம் பார்த்தா நான் அப்படிலாம் கிடையாது. ஆனால் ரூல்ஸ் அதுதான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம கண்டிலாம் உணவு வேண்டணும், கண்டிலாம் சாப்பிடணும்னு சொல்லி ஒரு விதிமுறை இருந்தால் கூட எங்களுடைய மக்கள் வந்து வெளியிலையும் வேண்டிக்கின்னு போய் படம் பார்த்து கொண்டு சாப்பிட்றாங்க. அப்படியெல்லாம் விதிமுறை இருக்கு. ஆனால் ஓகே, REECHA ஒரு என்ன சொல்றது வியாபார தளமாக இருப்பதால வந்து அவங்க வச்சுக்கிற சட்டம் ஓகே, அதுக்கான விழிப்புணர்வை மேற்கொள்ளணும்ன்றதை என்னுடைய தாழ்மையான கருத்து. அதோட தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. குழந்தைகள் விடயத்துல வந்து அன்றைக்கு REECHA நிர்வாகம் வந்து ஒரு மென்மையாக கையாண்டிருக்கலாம்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்ன பிரச்சனை, ஒரு குடும்பம் தானே, சரி ஓகே ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு இதுல இருந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கலாம். தன்மையாக ஒரு பேசுற தொனியோட நம்ம வந்து அணுகி இருக்கலாம்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்ன பிரச்சனைன்னு சொன்னா குழந்தைகள் விடயம் இப்போ வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர்னு சொன்னா அவரோட நீங்கள் மோதலாம், என்னவும் செய்து கொள்ளலாம். ஆனா சின்ன குழந்தைகளை அவர் வந்து மென்ஷன் பண்ணி தான் அந்த விடயம் தொடர்பாக பேசியிருக்கார். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு செய்யறோம். அப்படி இருக்கும் பொழுது வந்து குழந்தைகளுடைய மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னா குழந்தைகளுடைய மனநிலை பாதிக்கப்பட்டா அது மிகப்பெரிய ஒரு சட்ட விரோதம். அது தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். அங்க நான் அதை ரெண்டு பேர் தரப்புல இருக்கிற பிரச்சனையை நான் பார்க்கல. நாங்க அந்த ரெண்டு பிரச்சனைக்கும் இடையில ஒரு குழந்தைகள் பாதிக்கப்படுற அந்த இதைத்தான் நான் தெளிவாக பார்த்தேன். உண்மையாவே என்னப்பா ஒரு பெரிய பெரிய அரசாங்கங்களே மக்களுக்காக தங்களுடைய சட்டத்தை ஜாப்பை மாத்தி கொண்டிருக்கு. REECHA நிர்வாகம் வந்து ஒரு குழந்தைகளுக்காக உங்களால ஒரு சட்ட விதிகளை மாற்ற முடியலை என்றது எனக்கு மிக மிக ஒரு வேதனையாக கிடக்கு. மக்களுக்காக தான் சட்டங்கள், மக்கள் சட்டத்துக்காக மாற மாட்டார்கள், மக்களுக்காக சட்டங்கள் உருவாக்கப்படணும் தான் ஜனநாயகம். அதன் அடிப்படையில தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். எதுவாக இருந்தாலும் ரெண்டு தரப்பும் சமாதானத்தோட போறது மிக மிக நன்று. இதை ஊதி பெருசாக்கி ஊடகங்களை ஊடகங்களுக்கு தான் இது தீனி போடுது, ஊடகங்களுக்கு தான் இது லாபம் சம்பாதிக்கிறாங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளும். என்னை பொறுத்த மட்டும் ரெண்டு பேரும் ஈழத்தமிழர்கள், ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டா எங்களுக்கு தான் மரியாதை இல்லை. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. REECHA நிர்வாகத்துல வந்து ஏகப்பட்ட பேர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போய் கொண்டிருக்காங்க. அது உண்மையான விடயம். அதுவும் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் தானே, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டா ரீச்சாக்கு ஒரு பிரச்சனைண்டா அதுல ஏகப்பட்ட குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதன் அடிப்படையில வந்து இதை வந்து என்ன சொல்றது மென் மென்மையாக கடந்து போறதுதான் நன்மையான விடயம்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு மாதிரி சொல்லிக்கிறேன். தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. திருப்பி திருப்பி இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு மேல் ஒரு வேண்டுகோளாவே REECHA நிர்வாகத்துக்கு நான் வைக்கிறேன். குழந்தைகள் விவகாரத்துல வந்து மென்மையாக உங்களுடைய நிர்வாகம் நடந்து கொள்ளணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.